என்றென்றும் சுபமங்கலப்பட்டுக்கு கைராசியான ஒரே கடை ஸ்ரீ தைலா சில்க்ஸ், பெரிய கடை வீதி, திருச்சி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் என்னவென்று பார்க்கலாம். முதல்ல சனி வக்ர பெயர்ச்சி என்றால் என்ன, சனி வக்ரமடைவது ஏன் அப்படிங்கிற கேள்வி உங்களில் சில பேருக்கு எழலாம். மனிதர்களாய் பிறந்த நமக்கு சில நேரங்களில் மன அழுத்தமோ மனக்குழப்பமோ மன சஞ்சலமோ ஏற்படும். அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவோ அம்மாவோ இல்லை கணவரோ மனைவியோ இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துல நண்பர்களோ நம்மிடம் ஏதோ ஒரு கேள்வி எழுப்பும் போதோ இல்லை ஏதோ ஒரு வேலை சொல்லும் போதோ, சும்மா இருங்க நான் டென்ஷனில் இருக்கேன் டிப்ரெஷனில் இருக்கேன்னு புலம்புவீங்க இல்லையா, அது மாதிரியான நிலை தான் இந்த கிரகங்களுக்கும் வக்ர பயிற்சி என்பது. வக்ரம் என்பது குரு, சுக்கிரன், சனி, புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சூரியனை நெருங்கும் போது வேகம் குறைந்து பின்னோக்கி நகர்வதை போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துவதே வக்ர பயிற்சியாகும். ஒரு கிரகம் வக்ரம் பெறும் பொழுது இயல்பான ராசி கட்டத்திலிருந்து பின்னோக்கி இருக்கக்கூடிய ராசி கட்டத்துக்கு வருவதாக கணிக்கப்படுகிறது. அதாவது இப்பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீண்டும் பின்னோக்கி மகர ராசி வீட்டுக்கு போவதற்குண்டான சூழ்நிலையே சனி வக்ர பயிற்சி ஆகும். உங்களுக்கு நல்லா இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சனி பகவான் டென்ஷனாக போறார், டிப்ரெஸ்ல இருக்க போறார்னு அர்த்தம். புரிஞ்சுட்டீங்களா? அவர் நல்லா இருக்கும் போதே நம்மளை நல்லா வச்சு செஞ்சுறாரு, இதில் அவர் டென்ஷன் ஆக போறாரா, என்ன பாடுபட போறோமோ அப்படிங்கிற நினைப்பு சில பேருக்கு எழலாம். இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான சூழ்நிலை அமைய போகுதுன்னா, இது வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் நெகட்டிவான விஷயம் நடந்துகிட்டு இருந்துச்சோ அவருக்கெல்லாம் சில விஷயங்களை பாசிட்டிவாக மாற்றுவார். யார் யாருக்கெல்லாம் பாசிட்டிவான விஷயமா நடந்துக்கிட்டு இருந்துச்சோ அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, நல்லா தான் போயிட்டு இருக்கு வண்டி அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, அதில் இருக்கக்கூடிய ஓட்ட ஓடத்தில் உங்கள் கண்ணுக்கு தெரிய வச்சு அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை உங்களுக்கு புரிய வைப்பார். இதுதான் அந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நடக்கும். இரண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசியில தங்கக்கூடிய சனி பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை வக்ரம் அடைகிறார். சனி பகவான் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சனி வக்ரம் பெற்று ஒன்பதாம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது சனி வக்ர நிவர்த்தி அடைவார். இதுவே சனி ஏன் வக்ரம் அடைகிறார் என்ற பலனாகும். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதே சமயத்தில் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ள ஸ்தானத்தை வைத்தும் பலன் மாறுபடவும் செய்யும். அதே போல நட்பான தசாபதி இப்பொழுது உங்களுக்கு யாருக்காவது நடைபெற்றாலும் பாதகமான பலனும் மாறக்கூடும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையிலே நல்ல பலன்களும் துர்பலனும் உண்டாகும் என்றாலும் சனி பகவானை பணிந்தோர் கைவிடப்படார் என்பதை உண்மை. அதற்கு காரணம் சனி பகவான் நியாயம் தவறாதவர். அவருக்கு பணக்காரன், ஏழை, குருடன், செவிடன், உயர்ந்தவர், தாழ்ந்தவர் என்ற பேதமெல்லாம் கிடையாது. யாராக இருந்தாலும் தக்க நேரத்தில் அவர்களை பிடித்து அவருக்குரிய விதிபயனை வழங்கும் பொறுப்பை செய்து வருபவர் தான் சனி பகவான். ஜோதிடத்தில் எந்த கிரகத்திற்கும் இல்லாத வலிமை அசுப கிரகம் என்று பெயர் பெற்ற சனி பகவானுக்கு மட்டுமே அதிகம் உண்டு.
தேவாதி தேவர்கள் எல்லாம் கூட சனி பகவான் என்றாலே அஞ்சி நடுங்குவார்கள். மனிதர்களாகிய நாமெல்லாம் ஏமாத்துறன்னு பார்த்துங்க. சனி பகவான் கெடுப்பவர் மட்டுமில்லை, யாவற்றையும் கொடுக்கவும் செய்பவர். சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்று சொல்வார்கள். எனவே தான் சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை என்ற பழமொழி வழக்கத்தில் இருக்கிறது. மதி கொண்ட ஒருவன் சதி செய்து விதியை வெல்லலாம். ஆனால் அந்த விதியானது மறுபடியும் தன் மதி கொண்டு சதி செய்து உன்னை வீழ்த்திவிடும் என்பதே சனி பகவானின் நீதியாகும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்ர பெயர்ச்சி தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். சுமார் நூத்தி ஐம்பது நாட்கள் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலத்துல பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். அந்த வகையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள்ல கும்பராசிக்கு உண்டான பலன்களை நாம பார்க்கலாம். கும்பராசிக்கு அவிட்டம் மூணு நாலாம் பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூணாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் இப்ப நாம பார்க்க போறோம். கும்பராசிக்கு உண்டான அதிபதி யாருன்னா சனி பகவான். மனதில் இருப்பதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அடுத்தவர் நலனில் அக்கறையுடன் செயல்படுவது போலவும் நேர்மைக்காக வாழ்ந்து வருவது போலவும் காட்டிக்கொள்ளும் கும்பராசினியர்களே, நீங்கள் சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைபிடித்து நேர்மையாக வாழ நீங்கள் முயற்சித்தாலும் சில நேரங்களில் தடம்புரண்டு விடுவீங்க. உல்லாச வாழ்க்கை விரும்புனீங்க. சில பேர் காதலில் சிக்கி சின்னாபண்ணமான விஷயமெல்லாம் சில பேருக்கு சர்வ சாதாரணமாக நடந்திருக்கும். சில நேரங்களில் வேண்டுமென்றே தவறான வழியில் செயல்படுதல், எதையும் சரிவர நடத்த முடியாமல் பாதியில் விலகுதல், போதை பழக்கத்திற்கு ஆளாவது என்பதால் திருமணத்திலும் சில பேருக்கு தடை உண்டாகலாம். உங்களுடைய குணத்தால் பொருள் நஷ்டமும் ஏற்படும். தனது சுய வருமானம், தனது குடும்பம் என்ற பின் மனைவியின் நிர்பந்தத்தால் பெற்றோரை விட்டு விலகி செல்லக்கூடிய விஷயத்தையும் சில பேர் செஞ்சிருக்கலாம். செய்யும் தொழிலை தெய்வம் என்ற தத்துவத்தை நீங்க மறக்காதவர். நீங்க எந்த தொழிலை செய்தாலும் அதை நுணுக்கமாக அறிந்து வைத்து செயல்படக்கூடிய ஒரு பேராற்றல் கொண்டவர்கள் இந்த கும்பராசினியர். அதே சமயத்தில் யாரேனும் ஒரு பொறுப்பை உங்களோட ஒப்படைத்து விட்டால் அதை முடித்து கொடுக்காம உங்களுக்கு தூக்கமே வராது. புகழ் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு செயல்படும் நீங்க அறிமுகம் இல்லாதவர் கூட நெருங்கி பழகி உங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வீங்கன்னா பார்த்துங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் கும்பராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில், அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினைந்தாம் தேதி கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நாள்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பராசிக்கு எது மாதிரியான யோகம் அமைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு இந்த கும்பராசி நேயர்களுக்கு ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கு. இப்போ உங்களோட ஜென்மத்தில் சனி இருக்கிறார். கடந்த மாதம் அந்த ஜென்மச்சனியை, அதை தலைமையில் அமர்ந்த சனியால் சில இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வக்ரம் அடைகிறார். அதனால என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படின்னா கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. அப்பாடா நிம்மதி நிம்மதி அப்படிங்கிற மாரி மனசுக்குள்ள ஒரு குதூகலம் கிடைக்கும். அப்பாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹாப்பி மூடுக்கு வருவீங்க. என்ன நடக்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் இந்த கும்பராசி நேயர்கள், அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கும், இந்த பிறந்த மண்ணில் நீங்கள் பிறந்த மண்ணில் இந்த பிறந்த மண்ணில் ஒரு சதுர அடி கூட நிலம் இல்லாதவர்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய யோகமைப்பு ஏற்படும். கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய யோகமைப்பு, நிலம் வாங்கி போட்டிருந்தீங்கன்னா அதில் வீடு கட்டக்கூடிய யோகமைப்புலாம் அந்த காலகட்டத்தில் ஏதோ ரூபத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லை, வண்டி வாகனங்கள், விவசாய சம்பந்தமாக இருக்கக்கூடிய கதிரடிக்கக்கூடிய இயந்திரங்கள், டிராக்டர் போன்ற வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய யோகமைப்பு இந்த காலகட்டம் நடக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க விருப்பப்பட்டதெல்லாம் நகையாக இருக்கட்டும் நகையாக இருக்கட்டும் வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் சாமானாக இருக்கட்டும், எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் இப்போ இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். படித்து முடித்து விட்ட கல்லூரி மாணவ மாணவிகளை பொறுப்பாக, அதாவது இது வரைக்கும் தேட்டரு செல்ஃபோனுன்னு சுற்றிக்கிட்டு இருந்தவங்களாம் பொறுப்பாக ஒரு வேலையில் அமரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அது கார்பரேட் நிறுவனங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வேலை அமைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புல அந்த காலகட்டத்தில் பொறுப்பான பிள்ளையாகவும் பொறுப்பான பெண்ணாகவும் நீங்கள் நடந்தக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கண்டி கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லை, அரசு தேர்வு எழுதிட்டு அரசாங்க தேர்வு எழுதிட்டு அது சம்மந்தமாக ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருந்தவங்களும் உங்களுக்கு சாதகமான பலன்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். இன்னும் சிலருக்கு அரசாங்க வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. உயர்கல்வி படித்து கொண்டிருக்கக்கூடிய படித்து முடித்து விட்ட மாணவ மாணவிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க நினைத்த கல்லூரியில் சேரக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். அது மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கும்பராசி உள்ள குடும்ப தலைவராக இருக்கட்டும், குடும்ப தலைவியாக இருக்கட்டும், உங்களோட பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக திருமணம் கைக்கூடி வர வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். நீங்கள் விருப்பப்பட்ட முடி சில பேருக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் தோசை ஜாதகங்களாக இருக்கக்கூடிய கும்பராசி உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும், அது நாகதோஷமாக இருக்கட்டும், கலத்தர தோஷமாக இருக்கட்டும், செவ்வாய் தோஷமாக இருக்கட்டும், அந்த ஜாதகங்களுக்கெல்லாம் பொருத்தமான ஜாதக அமைப்பு ஏற்பட்டு இந்த காலகட்டத்தில் இந்த பூ போட்டு வைக்கிறது, நிச்சயதார்த்தம் வரைக்கும் சொல்லி வைக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் நடந்து போயிட்டு இந்த மாதத்தில் சில பேருக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த நூற்றம்பது நாளுக்குள்ள கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக பேசிக்காமல் இருந்த பேசாமல் இருந்த உறவுக்காரர்களாக இருக்கட்டும், நண்பர் வட்டாரமாக இருக்கட்டும், அவங்களாம் உங்களை தேடி வந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அது மனசுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது இருந்து இது வரைக்கும் இருந்த மன வருத்தங்கள்லாம் நீங்கி எல்லாமே ஒற்றுமையுடன் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே உறவுக்காரங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அது மட்டும் இல்லை, பிரிந்திருந்த தம்பதிகள், கணவன் மனைவிகள் நீண்ட நாட்களாக ஏதோ டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டு நான் உங்க கூட வாழவே மாட்டேன் அப்படின்னு சொன்னக்கூடிய கணவராக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கலாம். இப்போ அவங்க இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிற நினைப்போடு உங்கள் கூட சேர்ந்து வாழக்கூடிய, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புல அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேசிக்காமல் இருந்த தம்பதிகள் ஒரே வீட்டில் இருந்திருப்பாங்க, முகம் கொடுத்து கூட பேசி ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்து பேசாமல் இருந்த தம்பதிகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவங்களுக்குள்ள ஒரு அந்நிய அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. சொத்து பிரச்சனைகள், நீண்ட நாட்களாக சொத்து சம்பந்தமாக கோர்ட்டு கேஸ் நீ ஏறி இறங்கிட்டு இருந்து வக்கீலுக்கு பீஸை கட்டி வாய்தா மேலே வாய்தா வாங்கி இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்த நீண்ட நாட்களாக இழுப்பறியில் இருந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனை உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு ஏற்பட்டு உங்களை சொத்துல ஒரு பங்கோ இல்லை சொத்து மூலமாக ஏதோ ஒரு பணம் வரவோ உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை இல்லான்னு ஏங்கிட்டு இருந்தவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த பரிகாரம் மருத்துவ சிகிச்சைன்னு பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கும்பராசி உள்ள ஆண்களுக்கு பெண்கள் கண்டிப்பாக குழந்தை பாக்கியங்கிற செய்தி இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், முக்கியமான டாக்குமெண்ட் சம்மந்தமான ஃபைலாக இருக்கட்டும், சொத்து சம்மந்தமான ப பத்திரமாக இருக்கட்டும், பாஸ்வேர்டு சம்மந்தமான பென் டிரைவரு, லேப்டாப்பு, மொபைலு இதெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு போகும்போதும் இல்லை இப்படி கொஞ்சம் ஷிஃப்ட் மாற்ற மாதிரி ட்ராவலில் இருக்கக்கூடிய நேரத்துலலாம் கொஞ்சம் காணா போகிறதுக்கும் களவு போகிறதுக்கும் உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கவனமாக இருந்துங்க. பல சோதனைகள் சனி பகவான் உங்களுக்கு தந்தாலும் முடிவில் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை அவர் தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் சனி பகவான் என்பவர் யாருங்கிறத புரிஞ்சுங்க. தவறு செய்பவர்களை தண்டிக்கக்கூடிய கிரகம் தான் சனி பகவான். நீதி, நேர்மை, தர்மம் என்று செல்பவர்களை சனி பகவான் ஒருபோதும் அதிகம் துன்பங்களை தரமாட்டாங்கிறத புரிஞ்சுங்க. சனி பகவானுக்கு பிடிக்காத விஷயங்கள், சனி பகவானுக்கு யாரெல்லாம் பிடிக்காது, யாரையெல்லாம் அவர் கடுமையாக தண்டிப்பார் என்றால், எப்போதும் அதர்ம காரியங்களை செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, கடுமையான கந்துவட்டி தொழில் செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையை தவிக்க விடுபவர்களையும், உடன் பிறந்தவர்களுக்கு சொத்துக்களை பிரித்து தராதவர்களையும், அடுத்தவன் சொத்தை அபகரிக்க நினைப்பவர்களையும், குறுக்கு வழியில் முன்னேற நினைப்பவர்களையும், சட்டத்துக்கு புறம்பான வேலையெல்லாம் என்னென்னலாம் உண்டு அதெல்லாம் செய்ய நினைப்பவர்களையும், இவரோட ஜாதகத்தில் சனி பகவான் எந்த நிலையில் இருந்தாலும் கடுமையாக தண்டனை வழங்கிடுவாருங்கிறத புரிஞ்சுங்க. பொதுவாக ஒரு ஜனன ஜாதகத்தில் சனியோட பார்வை பலன் பார்த்தீங்கன்னா தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து மூணு ஏழு பத்தாம் இடங்களை பார்ப்பார். ஒரு ஜாதகத்தில் அதுவும் உங்களுடைய லக்கணத்தையோ உங்களுடைய ராசியோ அவர் பார்த்து கொண்டிருந்தால் அவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா சனியோட நேரடி பார்வையில் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். எக்காரணம் கொண்டும் அவர்கள் தவறான வழிக்கே செல்லக்கூடாதுங்கிறத புரிஞ்சுங்க. தொடர்ந்து தவறு செய்யக்கூடிய ஆட்களாக அவர்களுக்கு இருந்தால் மரணத்துக்கு சமமான பல கண்டங்களை இந்த ஜாதகருக்கு சனி பகவான் வழங்கி விடுவாங்கிறத புரிஞ்சுங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் அவர்களுக்கு விபத்தை ஏற்படுத்தி கை கால்களை முறித்து மூடனாக்கி வீட்டோட வீடாக மூளையில படுக்க வைத்து விடுவார். திங்கிற கையால் கழுவுறதும் கழுவுற கையால் திங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை சனி பகவான் ஏற்படுத்துவாருங்கிறத புரிஞ்சுங்க. சனி பகவான் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயுள்காரகன் என்பதால் ஒரு மனிதனோட ஆயுள் போகிற அளவுக்கு கண்டங்களை அவர்களுக்கு தந்து விட மாட்டார். ஆனால் அவர் தரக்கூடிய தண்டனைங்கிறது பனிஷ்மெண்ட்டுங்கிறது எப்படி இருக்குன்னா, இதற்கு நாம பேசாம இறந்தே போயிருக்கலாமே அளவுக்கு உங்களை புலம்ப வைத்து விடுவாங்கிறத புரிஞ்சுங்க. நல்லதில் எது கெட்டது, கெட்டதில் எது நல்லது, நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னா கெட்டது என்று உங்களுக்கு புரிய வைப்பவர் தான், தெரிய வைப்பவர் தான் சனி பகவான். நீங்கள் சரியாக இருந்தால் அவரும் சரியாக இருப்பார். நீங்கள் சரியில்லை என்றால் அவர் உங்களை சரிப்படுத்துவார். பின்ன நீங்கள் யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? அப்பா பேச்சை கேட்க மாட்டேன், அம்மா பேச்சை கேட்க மாட்டேன், தாத்தா பேச்சை கேட்க மாட்டேன், பாட்டி பேச்சை கேட்க மாட்டேன், வாத்தியார் பேச்சை கேட்க மாட்டேன், டீச்சர் பேச்சை கேட்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் யார் பேச்சையும் கேட்காம நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்கிறத மாரி விதாண்டாவாதம் பண்ணீங்கன்னா உங்களை யார் தான் தண்டிக்கிறது கண்டிக்கிறது? அவர் தண்டிப்பார் கண்டிப்பாருங்கிறத புரிஞ்சுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்கர பயிற்சி பலன்களில் கும்பராசிக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்கள் தகுதிக்கு முடிந்த அளவுக்கு ஏழை எளியோருக்கு தான தர்மங்களை பண்ணுங்க.
சனி பகவானால உங்களுக்கு ஏதாவது சங்கடம் அமையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் அவருடைய ஸ்தலம் நாடி சென்று மனமுருகி வேண்டுங்க. திருநள்ளாறு செல்லலாம். அங்கே இருக்கக்கூடிய நலன் திருத்த குளத்தில் குளித்து விட்டு சனி பகவானை நீங்கள் வழிபட்டு வரலாம். அப்படி இல்லை என்றால் தேனி பக்கம் அருகே இருக்கக்கூடிய குச்சனூர் சென்று அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை நீங்கள் ஒரு முறை வழிபடலாம். அப்படியும் இல்லை என்றால் மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய, அதாவது மாயவரத்துக்கு அருகே இருக்கக்கூடிய பாலக்கரை படித்துறை விஸ்வநாதர் கோவிலில் இருக்கக்கூடிய மங்களச்சனியை அவருக்குரிய கருப்பு நிற வஸ்திரத்தை அவருக்கு அணிவித்து எள்ளில் இருந்து பிழியப்பட்ட எண்ணெயை மட்டும் ஊற்றி தீபம் ஏற்றி கருங்குவளை மலர்களால் அவருக்கு அர்ச்சனை செய்வதுடன் தயிர் சாதத்தில் எள் கலந்து படையிலிட்டு வயது முதிர்ந்த உடல் ஊனமுற்றவர்களாக இருந்தாலும் சரி, வயது முதிர்ந்த வயதான தம்பதிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு தான தர்மங்களை வழங்குங்க. இதனால் சனி பகவான் தரக்கூடிய சில சங்கடங்களை இருந்து நீங்கள் தப்பிக்கலாங்கிறத புரிஞ்சுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் கும்பராசிக்கு அனைத்தும் நன்மையாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோசியத்துல நல்லதை சொன்னா நம்புவீங்க, கெட்டதை சொன்னா ஜோசியம் பொய்ன்னு சொல்லுவீங்க. இதான் உலகம். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம். நான் வரேன்.